இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக கால் வலிக்கு டாக்டர்லாம் பார்த்தேன், வலிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. ரெண்டாவது இந்த ஹீலிங்க்கு வந்தேன். நம்ம Reiki healing என்ன SK Divine Energy-ங்கிறது பாக்கியலட்சுமி தாயிட்ட வந்து ஹீலிங் பண்ண வந்தேன். ஹீலிங் பண்ணால் உடனே எனக்கு கால் வலி எல்லாமே சரியாக போகுது. நைட்டில் ஃபுல்லாக நல்ல தூக்கம் வருது. கால் வலி எந்த சோரியும் இல்லை. ஹீலிங் பண்ணாலும் ஆண்டவனுடைய ரேகினையும் புத்தர் நாலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எல்லா மக்களும் அந்த SK Divine Energy-யில் வந்து ஹீலிங் பண்ணால் எல்லாம் சரியாகும், எல்லாவும் பயன்பெறலாம், நல்லபடியில் இருக்கலாம். கால் வலி மற்ற சளி எல்லாமே சரியாக போகுது.
அப்புறம் உங்களுக்கு சுகர், ப்ரெஷர்?
சுகர் ப்ரெஷர்லாம் அவங்களுக்கு அன்னைக்கு பார்த்தாலே அன்னைக்கு 200 250 இருந்துச்சு. அந்த அம்மா பார்த்த உடனே 150க்கு வந்துருச்சு. சுகர் ப்ரெஷர் எப்பயும் போல் குறைஞ்சி போச்சு. நானும் அதை எப்பயும் போல் நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். நம்ம கால் வலி கால் வீக்கம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த ஹீலிங் பண்ணாலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மாத்திரைகளே இப்போ சாப்பிட்றதே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி 15 நாளைக்கு ஒருக்கா டாக்டரை கட்டாயம் பார்ப்பேன். இப்போ வந்து அந்த சோழியெல்லாம் கிடையாது. ஹீலிங் பண்ணால் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, நிம்மதியாக இருக்குது மனசு.
சரிங்க. உங்களுக்கு கால் வலி எத்தனை வருஷமா இருந்தது இதுக்கு முன்னாடி?
காலில் ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக இருந்துச்சு.
சரி.
இப்போ வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி எப்பயாவது கால் வலிக்கும். அது ரெண்டாவது வந்து இங்கே ஹீலிங் பண்ணால் உடனே சரியாக போகும். அதுக்கு மாத்திரைகளே ஒன்றும் சாப்பிட்டதே கிடையாது.
சரிங்க. வயிறு வலி, வயிற்று வலி?
வயிறு வலி முந்தி வந்து வயிறு கோளாறு ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ம்.
ஹீலிங் பண்ண பிறகு இந்த வயிறு கோளாறுலாம் கம்ப்ளீட்டாக சரியாக போச்சு. முந்தி அடிக்க ஒருக்க சாப்பிட்டு முடிஞ்ச உடனே 1 ஹவரில் வெளியே போய்கிட்டே இருக்கும்.
ம்.
சாப்பிட்டு ஒரு ஹவர் கழிச்ச உடனே வயிறு கோளாறு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஹீலிங் பண்ணால் உடனே அந்த ஹீலிங் 2-3 தடவை இங்கே பண்ணேன். ஒரு மாதம் தொடர்ந்து வந்து பார்த்தேன். ஹீலிங் பண்ண உடனே வயிறெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த இதெல்லாம் வயிறு வலி அந்த மாதிரி வயிற்று கோளாறுலாம் கம்ப்ளீட்டாக அந்த சாப்பிட்டு முடிஞ்ச உடனே மோசம் போகிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக நின்று வச்சு.
ம். ம்.
கும்காரா ஹரிங்கிற ஒரு வீடியோ அமைச்சிருக்கு. அதை போட்டு போட்டு பார்த்தாலே நமக்கு மனசு நிம்மதியாக இருக்குது. அது கால் வலி காய்ச்சல் வலி ஒரு மாதிரியாக இருந்தால், சளி ஒரு மாதிரியாக இருந்தால் கூட அதை கொஞ்ச நேரம் போட்டிருந்தா மனசு நிம்மதி அடைஞ்சிருது. கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே சரியாக போகிற மாதிரி தெரியுது. மறுநாள் அந்த அம்மாட்ட வந்து ஹீலிங் பண்ணோம்னா 300 400 இருந்த 200 250லாம் சுகர் இருந்ததெல்லாம் ஹீலிங் பண்ணால் 150க்கு வந்துடுது. உங்களுக்கு எல்லாம் சரியாக போகும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா சரியாக போயிடுது நமக்கு.
சரிங்கய்யா.
அந்த அம்மாவுடைய ஆண்டவருடைய சக்தியா என்னன்னு தெரியல, நமக்கு அவ்வளோ தூரத்துக்கு சரியாக போகுது. கால்வலி சளி எல்லாரும் வந்து இது வந்து Reiki SK Divine Energy வந்து பாக்கியலட்சுமி தாயிட்ட வந்து ஹீலிங் பண்ணால் எல்லாம் சரியாக போகும். ஆண்டவன் முக்கியத்தில் எல்லாம் சரியாக போகும். எல்லாரும் நலன் பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.